அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா நாடாளுமன்றம். விஐபி சீரீஸில் பார்க்குற மூணாவது டாபிக் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாடாளுமன்றம் அப்படின்னா அதில் ரெண்டு அவைகள் இருக்குது, ஓகேங்களா? ஒன்று மேலவை அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மேலவை அப்படின்னா உங்களுக்கு வந்து ராஜ்யசபா, கீழவை அப்படிங்கிறது தான் லோக்சபாவை குறிக்குது, ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு அதில் லோக்சபாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராஜ்யசபாக்குள்ளே போயிடலாம். இந்த லோக்சபா அப்படிங்கிறது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தான் நடைமுறைக்கு வந்துச்சு. ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தான் நடைமுறைக்கு வருது. இதோடைய முதல் கூட்டம் லோக்சபாவில் எப்போ நடந்துச்சுன்னா மே பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே பதிமூணில் தான் முதல் கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. அடுத்தது லோக்சபை அப்படிங்கிறத கீழவை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? லோக்சபை அப்படிங்கிறத கீழவை அப்படின்னு சொல்லுவோம், மக்களவை அப்படின்னு கூட சொல்லுவோம். இதில் தான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க, ஓகேங்களா? வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மக்களவையில் தான் இருப்பாங்க. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது பதினேழாவது மக்களவை, ஓகேங்களா? பதினேழாவது மக்களவை. ஸோ லோக்சபாவுக்கு இன்னொரு பேர் என்னென்னா சன்சத் பவன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சன்சத் பவன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? மக்களவை தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான். மக்களவையோட தலைவர் யாருன்னா சபாநாயகர். தற்போதைய சபாநாயகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா. தற்போதைய சபாநாயகர் யாருன்னா ஓம் பிர்லா. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் பத்தொன்பதாம் தேதி அவர் அதுலேருந்து அவர் இருக்கார், ஓகேங்களா? பதவி காலம் அப்படிங்கிறது ஐந்து வருடம். ஸோ இது ஐந்து வருடம்ங்கிறது கம்பல்சரிலாம் கிடையாது. அவங்க முழுமையாக இருந்தால் மெஜாரிட்டியோடு ஐந்து வருடம் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்க முடியாது. மெஜாரிட்டி போச்சு அப்படின்னா பத்து நாளில் கூட போயிடுவாங்க, ஓகேங்களா? அதனால் மெஜாரிட்டி இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க, அதிகபட்சம் ஐந்து வருடங்கள் தான். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு வயது தகுதி அப்படின்னா இருபத்தஞ்சி வயசானாலே நீங்கள் ஒரு எம்பி ஆகலாம், ஓகேங்களா? இருபத்தஞ்சி வயசானாலே நீங்கள் எம்பி எலெக்ஷனில் நின்று மக்களவை உறுப்பினராக ஆகும் தகுதியுடையவராக இருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மே பதினாலு அன்னைக்கு ஹவுஸ் ஆஃப் பீப்புள்ஸ் அப்படிங்கிற பேர் வந்து வருது, ஓகேங்களா? ஹவுஸ் ஆஃப் பீப்புள்ஸ் அப்படிங்கிற பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மே பதினாலில் வைக்கிறாங்க. உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஐநூற்றி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள் இப்போ கரண்ட்டில் போய்கிட்டு இருப்பாங்க. அதிகபட்சமாக எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது ஐநூற்றி முப்பது மாநிலங்கள்லேருந்து யூனியன் பிரதேசங்கள்லேருந்து ஒரு இருபது, ரெண்டு பேர் வந்து டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறவங்க. ஓகேங்களா? மொத்தமாக ஒரு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அதிகபட்சம் இருக்கலாம். வரும் காலங்களில் இது தௌசண்டாக கூட போகலாம். ஏன்னா நிறைய இப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எம்பி தொகுதி அதிகப்படுத்தணும் மக்கள் தொகைக்கு ஏற்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறப்போ கொண்டு வந்த ஒரு ரூலை இப்போ நம்ம நூற்றம்பது கோடி இருக்கும். ஸோ இப்போ வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க கூடிய விரைவில். ஓகேவா? ஸோ அப்போ தௌசண்டாக கூட நம்ம எம்பி லிஸ்ட்டு போகலாம். நியமன உறுப்பினர்கள் அப்படின்னா ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அது எந்த சட்டப்பிரிவு படி கொண்டு வராங்கன்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி முப்பத்தி ஒன்றின் படி தான் அந்த ரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. பாண்டிச்சேரியும் சேர்த்தா நாற்பது, பாண்டிச்சேரிக்கு ஒன்று. ஓகேங்களா? அதை தான் நம்ம நாற்பது தொகுதியும் நமதே அப்படின்னு ஜெயலலிதா ஒரு முறை சொல்லுவாங்க. எதிர்க்கட்சி தலைவராகணும், லோக்சபையில் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா மொத்த சீட்டில் ஓகேங்களா பத்தில் ஒரு பங்கு நீங்கள் இருக்கணும். இப்போ ஒரு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்னா அதில் பத்தில் ஒரு பங்குன்னா எவ்வளோ, ஒரு ஐம்பத்தி நாலு சீட் இருந்தால் தான் நீங்கள் எதிர்க்கட்சியாகவே இருக்கலாம். பத்தில் ஒரு பங்கு இருந்தால் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம். ஓகேங்களா? அல்லது அதிகமாக இருக்கிறவங்க இருப்பாங்க, ஆனால் ஒரு பத்தில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா எதிர்க்கட்சியே இருக்காது. ஓகேங்களா? ஒவ்வொரு கூட்ட அமர்வின் முதல் மணி நேரம் வந்து கேள்வி நேரமாக எடுத்துக்கப்படுது. ஒவ்வொரு கூட்ட அமர்வின் முதல் மணி நேரம் வந்து கேள்வி நேரமாக எடுத்துக்கப்படுது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர்கள் அப்படிங்கிறது மூன்று. ஓகேங்களா? மூன்று முறை நடக்கும் வருடத்திற்கு. நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி மேலே நடக்கும். மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூன் செப்டம்பரில் நடக்கும். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டிசம்பரில் நடக்கும். நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் இப்போ பிப்ரவரி மேலே வரும் நிதிநிலையை பற்றி. மழைக்கால கூட்டத்தொடர்னா ஜூன் டு செப்டம்பரில் நடக்கும். குளிர்காலம்னா நவம்பர் டு டிசம்பரில் நடக்கிறது தான் குளிர்கால கூட்டத்தொடர். ஓகேங்களா? இப்போ நம்ம ராஜ்யசபாவை பற்றி பார்த்துடலாம். ஸோ இது எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னா ஏப்ரல் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. என்னடா எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வருது அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா ஐம்பத்தி ஒன்றில் எலெக்ஷன் போய்கிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தி ரெண்டில் தான் அது முடிஞ்சு அடுத்தது அடுத்த நடைமுறைக்கு வருது. முதல் கூட்டம் வந்து மே பதிமூன்று. முதல் கூட்டம் இதோடைய ராஜ்யசபாவோட முதல் கூட்டம் மே பதிமூணில் நடக்குது. ராஜ்யசபா தான் மாநிலங்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. மாநிலங்களவை எம்பி. ஓகேங்களா? ஸோ கனிமொழிலாம் மாநிலங்களவை எம்பியாக தான் இருந்திருக்காங்க. ராஜ்யசபா. ஓகேங்களா? மேலவை அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த மேலவை அப்படிங்கிறது சன்சத் பவன் தான். இதுவும் சன்சத் பவன் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமானது. புரியுதுங்களா? ராஜ்யசபா அப்படிங்கிறது நிரந்தரமானது. இதில் ஒருத்தர் பதவி ஏற்றுக்கிட்டாருன்னா அவர் எப்போதுமே அந்த அந்த ஆறு வருடங்கள் வந்து ரிட்டையர் ஆக மாட்டார். ஓகேங்களா? ஸோ அது ஏங்கிறத கீழே பார்க்கலாம். மாநிலங்களவை உறுப்பினர் ஆகணும்னா உங்களுக்கு வயது வந்து முப்பதாக இருக்கணும். அந்த எம்பி ஆகணும் அப்படின்னா இருபத்தஞ்சி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்துடுவீங்க. ராஜ்யசபா வந்து எம்எல்ஏக்கள் மூலயமா வர்றது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு முப்பது வயதாக இருக்கணும். அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ராஜ்யசபா எம்பியாக ஆகலாம். பதவி காலம் ஆறு வருடங்கள். ஸோ இவங்களாக ராஜினாமா பண்ணாதானே தவிர வேறு எந்த காரணம் கொண்டும் இவங்களை வந்து தகுதி நீக்கமும் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா?
நிரந்தரமானது ராஜ்யசபா நிரந்தரமானது. இப்போ ம லோக்சபாலாம் கலைச்சிடலாம் மெஜாரிட்டி இல்லைன்னா, ஆனால் ராஜ்யசபா கலையாது. உறுப்பினர்கள் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இப்போ இருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக இரநூத்தம்பது பேர் வரைக்கும் இருக்கலாம். இதுவும் கூடிய விரைவில் அதிகப்படுத்தப்படும். தமிழ்நாடு மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பதினெட்டு. மக்களவைனா ஒரு முப்பத்தொம்போது, மாநிலங்களவைனா ஒரு பதினெட்டு. ஓகேங்களா? மாநிலங்களவை தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். மாநிலங்களவையோட தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நாலில் ஹவுஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஹவுஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற பேர் கொண்டு வருவாங்க லோக்ஸ் ராஜ்யசபாவுக்கு. ஹவுஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நாலில். உறுப்பினர்கள் ஒன் பை த்ரீ. ஓகேங்களா? ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ரிட்டையர் ஆகிட்டே இருப்பாங்க. ரிட்டையர் மீன்ஸ் என்னென்னா அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஆறு வருஷம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் பேர் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அறுபது பேர் எழுபது பேரோட அந்த பதவி காலங்கிறது முடிஞ்சிக்கிட்டே இருக்கும் ரொட்டீனாக. ஸோ திருப்பி எம்எல்ஏ பவரை வச்சு அந்தந்த மாநிலங்களுக்கு தே ஆன உண்டான ஆளை அவங்கவுங்க தேர்ந்தெடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ கூட அன்புமணி ராமதாஸ் வந்து அதிமுக சார்பில் தான் உள்ளே போயிருக்கார். ஓகேவா? இரண்டு ஆண்டுகளுக்கு முறை ரிட்டையர் ஆகிட்டே இருப்பாங்க. திருப்பி அந்த கட்சிகள் ஆளை ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது எம்எல்ஏவோட பவரை வச்சு, எம்எல்ஏ உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதை வச்சு தான் உங்களுடைய மாநிலங்களவை உறுப்பினர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நிர்மலா சீதாராமன் கூட பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். ஜெய்சங்கர் மாநிலங்களவையில் இருக்கிற எம்பி தான், நியமனம் பண்ணப்படுறவர் தான். ஓகேங்களா? ஸோ இதோட முடிஞ்சிருச்சு. ஆ இதில் ஒரு முக்கியமான விஷயம், இதில் பன்னெண்டு பேரை, ஓகேங்களா, மாநிலங்களவையில் ஒரு பன்னெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணுவார். ஓகேங்களா? அங்கே ரெண்டே ரெண்டு பேர் தான், இங்கே பன்னெண்டு பேரை வந்து டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணுற அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். ஸோ இதோட இந்த விஐபி சீரீஸில் மூணாவது டாபிக் முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டால் தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே, பாய்.